அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு கட்டுரை தொகுப்பை பற்றி பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்படுறேன். எஸ். ராமகிருஷ்ணன் எழுதிய எனது இந்தியா என்ற நூல். இதிலிருந்து ஒரு தலைப்பு, இந்தியாவின் நாசித் துவாரம். ஆரியர்கள் கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள்ளே நுழைந்தார்கள் அப்படின்னு புக்கில் படிச்சிருக்கோம், வரலாற்று புத்தகங்களில் இதை படிச்சிருக்கிறோம். ஆனால் இன்ன வரைக்கும் அதில் வந்து ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் நிலவுது வரலாற்று ஆசிரியர்கள், அறிஞர்கள் இடையே. ஏன்னா ஆரியர்கள் அப்படின்றவங்களுடைய படையெடுப்பு பற்றி நிறைய வாத பிரதிவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆரியர்கள் படையெடுப்பே நடக்கலை அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நாடோடி இனம், அவங்க பாட்டுக்கு ஊர் ஊராக சுற்றுனாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரியர்கள் வந்து கைபர் போலன் வழியாக உள்ளே வந்து வடமேற்கு இந்தியாவில் வாழ்ந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவி கங்கை சமவெளியிலேருந்து கீழே தக்காணம், தென்னிந்தியா வரைக்கும் பரவினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் தான் இதில் இருக்கே தவிர ஒரு தெளிவான கருத்து நம்மகிட்ட இல்லை. ஆனால் நாடு பிடிக்கும் ஆசையில் யார் யார் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்களோ அவங்க எல்லாருமே இந்த கைபர் போலன் அந்த கணவாயை தாண்டி தான் வர வேண்டியிருந்தது. ஆனால் அது பெரிய சவால். அதை தாண்டுறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அவ்வளோ ஒரு சிக்கலான பாதை அது. இந்த கைபர் கணவாயை தான் இந்தியாவின் நாசித் துவாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்து சென்ற மனிதர்களை சாலைகள் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்வதில்லைன்னு ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி இந்த கைபர் கணவாய்க்கு ஞாபகம் இருந்து அது பேச ஆரம்பிச்சுன்னா அது பேசும் 1000 விஷயங்கள். எத்தனை பேர் இதில் வந்தாங்க, எத்தனை பேர் தாண்டி போனாங்க, எத்தனை பேர் பாதியிலேயே இறந்து போனாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் அந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறார். அது என்னென்னா, பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் மலைப்பகுதி தான் இந்த கைபர் கணவாய். இது ஒரு சிறுக்கலான குறுகலான மலைப்பகுதி. 53 கிலோமீட்டர் அந்த பாதை தூரம், 3500 அடி உயரம் கடல் மட்டத்திலேருந்து அவ்வளோ உயரத்தில் இருக்கிற இந்த பாதை. இதை கடக்கிறது வந்து ஒரு எளிதான வழி கிடையாது. இப்போ வந்து 2 வழியில் இருக்குது. பழைய காலத்தில் பயன்படுத்தின பட்டு வணிகத்துக்கு பயன்படுத்தின அந்த வழி, இன்னொன்று காரு லாரி போகிற மாதிரி ஒரு வழி, நவீன காலத்தில் போடப்பட்ட இந்த வழிகள் இப்போ இருக்குது. இன்னொன்று லண்டி கோத்வால் என்ற இடத்துலேருந்து பெஷாவருக்கு செல்கிற ரயில் பாதையும் அங்கே போட்டிருக்காங்க இப்போ. அந்த காலத்தில் கைபரை கணக்கிறதுக்கு அந்த கணவாயை கடந்து வரணும்னா மலைப்பாதை மட்டும்தான். அது மண் சரிவுகள் நிறைய இருக்கிற பாதை. இந்த கைபர் கணவாயோடைய பகுதி வந்து யார்கிட்ட இருக்குன்னா பட்டான்ஸ். பட்டான்கள் தான் இந்த பகுதியின் பூர்வ குடிகள். அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த மலைப்பகுதி இருக்கு. கிமு 327 அலெக்ஸாண்டர் வந்து ஏசியா மைனர், ஈராக், ஈரான்லாம் ஜெயிச்சு அங்கே வந்து இருக்கும்போது அவருடைய ஹெரோடஸ் அப்படின்றவருடைய வரலாற்று குறிப்பை பார்க்குறப்ப இந்தியா வந்து செழிப்பான நாடு அப்படின்னு தெரியுது. இந்தியா வந்து படையெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இந்தியா வந்து படையெடுத்து வந்து இந்தியாவை அடையணும்னு நினைக்கிறப்ப அவர் வந்து இந்த கைபரை தான் கடந்து வர வேண்டியிருக்கு.
அப்போ காபூல்ல இருந்து கிளம்பி வர்றாரு. இவர் வர்றாருன்றத தெரிஞ்சு இங்கே தக்ஷசீலத்தை ஆண்ட அம்பி, ஜீலத்தின் போரஸ் இவங்க ரெண்டு பேரும் படை திரட்டி அவரை எதிர்க்க காத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அலெக்ஸாண்டர் காபூல்ல இருந்து வந்தவர் இந்த மலையை கடக்கணுன்றப்போ பட்டான்களுடைய அனுமதி கிடைக்கவே இல்லை. கடுமையாக எதிர்க்கிறாங்க, உள்ள நுழைய விடலை. அப்போ பட்டான்களுடைய தலைவரை கூப்பிட்டு பேசுறாரு, உனக்கு நிறைய பணம் பொருள் எல்லாம் தரேன், இந்தியாவை ஜெயிச்சுட்டு வரும்போது நான் தரேன் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்ட பிறகுதான், அனுமதி கிடைச்ச பிறகுதான் அலெக்சாண்டரோட படம் உள்ளே வருது. உள்ளே வந்து அலெக்ஸாண்டர் வந்த பிறகு ரொம்ப காலமாக இந்தியாவில் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 19 மாதங்கள் தொடர்ந்து சண்டை போட்டிருக்காரு அலெக்ஸாண்டர். தொடர்ந்து சண்டை போட்டதுனால அவங்க வீரர்கள் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. இன்னொரு விஷயம், இந்த வெக்க தாங்க முடியல அவங்களுக்கு, ஊர் திரும்பணும்னு ஆசையாகி போயிடுச்சு. ஒரு கட்டத்தில் அலெக்ஸாண்டர் என்ன செஞ்சிட்டாருன்னா, இது சரியாக வராதுன்ட்டு திரும்பி கிளம்பி போகிறாரு. போகையில் பாபிலோனில் அவர் இறந்து போயிடுறாரு. அப்போ வயசு 32 அலெக்சாண்டருக்கு. இப்போ இந்த அசோகர் காலம் இருந்தது இல்லையா, அசோகர் காலத்தில் புத்த மதம், பௌத்த சமயம் ரொம்ப பரவி இருந்தது. அப்ப எல்லாம் இந்த பகுதிகளில் நிறைய விகாரைகள், ஸ்தூபிகள், குகை கோயில்கள்லாம் நிறைய அந்த புத்த துறவிகள் கட்டியிருக்கிறாங்க. இன்னமும் பாமியான் குகைகளில் பெரிய பெரிய புத்த சிலைகள் இருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். நிறைய வரலாற்று ஆவணப்படங்கள்ல நம்ம அதை பார்த்துருக்கோம். ஒரு பக்கம் நாடு பிடிக்கிறதுக்கு படை திரட்டி வந்திருக்காங்க, இன்னொரு பக்கம் வணிகம் செய்கிற வியாபாரிகள் நிறைய இந்த பகுதிகளில் போயிட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து பட்டு வணிகத்துக்குனாலே சீனா தான் பேர் போனது. அப்போ அந்த குஷானர்கள் காலத்தில் சீனாலேருந்து அவங்க இந்த ஒரு சாலையை உருவாக்குறாங்க, பட்டு வணிக சாலை, சில்க் ரோட் அப்படின்றத உருவாக்குறாங்க. இதுலேருந்து சீனா, இந்தியா, கிரேக்கம், பெர்ஷியா, அரேபியா, ரோம், அப்புறம் இஜிப்ட், இந்த நாடுகள் எல்லாம் தங்களுடைய பண்டங்களை பரிமாற்றிக்கிட்டாங்க இந்த சாலை வணிகத்தில். இதில் வந்து சீனாலேருந்து பட்டு, சாட்டின், கஸ்தூரி, வாசனை திரவியங்கள், அலங்கார நகைகள், தேயிலை, போர்ஸ்லின் பாத்திரங்கள் இதெல்லாம் சீனா வந்து வியாபாரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க சீனா வணிகர்கள். நம்ம இந்தியாவிலேருந்து மிளகு, கிராம்பு, சந்தனம், அகில், தந்தம், இதெல்லாம் யானை தந்தம், இதெல்லாம் கொண்டு போய் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ரோமானியர்கள் வந்து தங்கம், வெள்ளி, கண்ணாடி ஜாமான் இதெல்லாம் கொண்டு வந்து அவங்க வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அப்போ வடக்கு வழி, தெற்கு வழி ரெண்டு தான் சீனாலேருந்து போயிட்டு வர்றதுக்கு பாதை இருந்திருக்கு. ஒவ்வொரு மனித முறையும் இந்த வணிகர்கள் இதை கொண்டு வந்து வியாபாரம் செஞ்சுட்டு போகிறப்போ இந்த ஹிந்துகுஷ் மலையில் இதுக்கு நிறைய வழிப்பறி கொள்ளையர்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க. வந்து அவங்க வந்து இருக்கிறத அடித்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க வழிப்பறி கொள்ளையர்கள். இப்போ இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு இதை கொண்டு போகிறதே பெரிய விஷயம். இதை வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, யுவான்சுவாங் படிச்சிருக்கோம் இல்லையா, அவர் எழுதின குறிப்பில் இது இருக்கு. ஆப்கானிஸ்தானில் பயணம் செய்யும்போது பாமியான் புத்த சிலைகளை பார்த்தேன், ரொம்ப கலைநயத்தோட ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டே வந்தேன். இந்துகுஷ் மலையை கடந்து வர்றது ரொம்ப சவாலான விஷயம், ரொம்ப குறுகலான பாதை. பகலில் கூட இருட்டாக தான் இருக்கும் அந்த இடம். இடையில தொங்கு பாலங்கள்லாம் போட்டிருக்காங்க, அதில் தொங்கி தான் நான் இந்த பாதையை கடந்து வந்தேன் அப்படின்னு யுவான்சுவாங் எழுதிக்கிட்டே வர்றாரு.
அப்படி வரும்போது ஒரு கட்டத்தில் நான் வழிப்பறி கொள்ளையர்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அந்த கொள்ளையர்கள் என்னை வந்து அடித்து துன்புறுத்துனாங்க. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் கேட்டாங்க. நான் ஒரு துறவின்னு சொன்னால் கூட அவங்க ஏற்றுக்கொள்ள விரும்பலை. இருக்கிறத பிடுங்கிட்டு தான், கைப்பொருட்கள் நான் வச்சிருந்தா பிடுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த சில வணிகர்கள் என்னை பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சி எனக்கு தண்ணீரும் உணவும் கொடுத்தாங்க அப்படின்னு யுவான்சுவாங் தன்னுடைய குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி தான் ஹிந்து குஷ் மலையை கடந்து இந்தியாவிற்குள் நுழைந்தேன் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ இஸ்லாமியர்களின் வருகை அப்படின்னு சொன்னால் முஸ்லீம் ஜெனரல் அமீர் சுபக்தாஜின் அப்படிங்கிறவர் கிபி 997 தனது படையோட கைபரை கடந்து முதல்ல இந்தியாவுக்குள்ள வந்திருக்கிறார். இவர் தான் முதல்ல வந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணவாயை கடந்து வந்த இஸ்லாமிய தளபதி, முதல் தளபதி இவர் தான். இதுக்கு அடுத்து தான் தைமூர், முகமது கோரி, பாபர்னு பல மன்னர்களின் படையெடுப்பு கைபர் கணவாயை கடந்து இந்தியாவுக்குள் வந்தது அப்படின்னு குறிப்பிடுறார். இது ஒரு ரொம்ப முக்கியமான புத்தகமாக பார்க்குறேன். எஸ். ராமகிருஷ்ணன் எழுதிய எனது இந்தியா. அவ்வளவு வரலாற்று குறிப்புகள், இதுவரையும் கேள்விப்படாத, அதை கேள்விப்பட்ட சரியாக கேள்விப்படாத குறிப்புகள் நிறைந்த புத்தகமாக இருக்குது. இன்று இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.